தெற்க பார்த்த வீட்டிற்கு பூஜை அறையினுடைய அமைப்பும் அதே மாதிரி சம்பு போர்வெல் மழைநீர் சேகரிப்பு அமைப்பதால் ஏற்படும் நன்மைகள் என்ன என்ன, ஸோ எந்த பகுதியில் அமைத்தால் சிறப்பு அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போறோம். Lingam Vasthu ஃபேமிலி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ பாருங்க, இது தெற்க பார்த்த வீட்டிற்கு தென் கிழக்குங்கிறது south ஈஸ்ட் கார்னருங்கிறது அக்னி மூலை. இதுல நீங்க வந்து வாசல் வைப்பீங்க. அப்படி வாசல் வைத்தால் பொன் முட்டை சேரும். அப்புறம் இதுல கண்டதுல பாதியிலிருந்து நம்ம இப்படி வெராண்டாவை எடுத்துக்கிறோம். ஸோ இதுல வந்து நீங்க வந்து ஹாலா எடுத்துக்கிறீங்க. இந்த இடத்துல பூஜை ரூமா வைக்கிறீங்க, பின் வாசல் வச்சுக்கிறீங்க. ஓகேங்களா? ஸோ அப்படியே நீங்க பின்னாடி வரைக்கும் போயிடுறீங்க. அப்போ இது பூஜையா வச்சுக்கிறீங்க. இந்த பூஜை சாமி கிழக்க பார்த்துருக்கும். இதுல இருந்து என்ன பெனிஃபிட்னா, ஈசானம் இந்த பக்கம் கிழக்கு பக்கம் நிறைய காலி இடம் வச்சு வீடு கட்டும் போது போர்வெல் நான் ஷார்ப்பா இந்த இடத்துல அமைப்பீங்க. அப்போ இந்த பூஜைக்கு நேர் எதிர்புறத்துல ஆப்போசிட்ல கங்கா ஸ்நானம், கங்கா உங்களுக்கு பூஜை ரூமுக்கு நேர் எதிர்புறத்துல போர் இருக்கிறது பெரிய பலம். அப்புறம் மழை நீர் சேகரிப்பும் இருக்கிறது, மழை பெஞ்ச அந்த தண்ணியும் உங்களுக்கு கிடைக்கும். சம்பு வாய்ப்பு இருக்கிறவங்க வெளியே போடுங்க, இல்லைன்னா பூஜைக்கு கீழேயே ஜலத்துக்கு மேல பூஜை அறை இருக்கும். அது மாதிரி நிறைய வீடுகள் அடியே அமைச்சு கொடுத்துருக்கிறேன். வாய்ப்பு இருக்கிறவங்க அது மாதிரி பண்ணிக்கலாம். bedroom தான் இருக்கக்கூடாது, பூஜை இருக்கலாம். இல்லை சார் வெளியவே போட்டிருக்கிறோம் அப்படின்னாலும் போட்டுக்கோங்க. இந்த மூணு இந்த இடத்துல இருக்கணும். போரு, மழைநீர் சேகரிப்பு, சம்பு. மூணாம் நம்பருக்கு உண்டானவர் குரு பகவான். அப்ப ஈசனுக்கு உண்டான பாகத்துல இந்த மூன்றும் வைங்க. ஈசான மூலையில இந்த மூணும் வச்சு பூஜை அறை வச்சீங்கன்னா செல்வ செழிப்பாக ஆரோக்கியமாக நீங்கள் வாழலாம். வணக்கம்.